இந்த வீடியோவில் mutton தலைக்கறி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் ஒரு கிலோ மட்டன் தலைக்கறி எடுத்திருக்கேன். இதை ஃபஸ்ட்டு உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து நாலு விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு கடாய் எடுத்துகிட்டு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி ஹீட் பண்ணிக்கோங்க. ஆயில் ஹீட் ஆனதும் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொருந்து பொரிஞ்சு வந்ததும் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, அடுத்து வேக வச்சுருக்கிற கறி, இதை எலும்பெல்லாம் எடுத்து ரிமூவ் பண்ணிக்கோங்க. இதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். கறியை சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்ச நேரம் வதக்கிட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சில்லி பவுட்ரு சேர்த்துக்கலாம். சில்லி பவுட்ரு சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் இப்படி வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது கறியை வேக வச்ச தண்ணி இருக்குல்ல, அதை இதில் சேர்த்துக்கோங்க. சில்லி பவுடரோட ரா ஸ்மெல் போகிறதுக்காக கொஞ்சம் தண்ணியை ஊற்றி வேக வைக்க போகிறோம். இப்போது தேங்காய் துருவல் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துனா போதும். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
பாருங்கள், இந்த அளவுக்கு ட்ரை ஆகி வந்தால் போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்ம மட்டன் தலைக்கறி கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதை ஒயிட் ரைஸோடையும் நீங்கள் சாப்பிட்லாம், அப்படியே ட்ரையாக பொரியல் மாதிரியும் சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.